Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்மை குறைபாடு பற்றிய சில உண்மைகள். ஓர் ஆணை மிகவும் நிலைகுலைந்து போக செய்வது ஆண்மை குறைபாடுதான். லேப்டாப், மொபைல் பயன்படுத்துவது, மன அழுத்தம், உடல் எடை என பலவன ஆண்மை குறைபாட்டிற்கு காரணம் என்று பரவலாக கூறுகின்றார்கள். ஆனால் இதில் எந்தளவு உண்மை இருக்கிறது என்பது பற்றி யாருக்கும் தெரியாது. நிறைய ஆண்கள் குழந்தை பெறு இன்மைக்கு பெண்கள்தான் பெருமளவு காரணம். இதற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கருதுகின்றார்கள். ஆனால் நாற்பது வீதமான பங்கு ஆண்களுக்குத்தான் இது சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுகின்றன. பெண்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பரிசோதனைகள் இருப்பினும் ஆண்கள் விந்தணு சார்ந்த ஒரு பரிசோதனையில் கூட ஈடுபடுவதில்லை. சிலர் விதைப்பையை குளுமைப்படுத்துவதால் விந்தணு திறன் அதிகரிக்கும் என எண்ணுகின்றார்கள். ஆனால் இது உண்மை அல்ல. இதனால் எந்த பயனும் அடைய முடியாது. மற்றும் விந்தணு உற்பத்தி சீராக இருக்க நீங்கள் இறுக்கமான உள்ளாடை உடுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆண்மை குறைபாடு என்பது வயதானால் தான் ஏற்படும் என்றில்லை. விந்தணு உற்பத்தி குறைபாடு அல்லது எண்ணிக்கை குறைவு போன்ற காரணங்களினால் இருபது வயது ஆண்களுக்கு கூட ஆண்மை குறைபாடு ஏற்படலாம். புகை மற்றும் குடி ஆகிய பழக்கங்கள் விந்தணுவின் நச்சுத்தன்மையை அதிகரித்து திறன் குறைபாட்டை ஏற்படுத்துகிறது. ஊட்டச்சத்துக்களில் vitamin C, zinc, selenium, antioxidant போன்றவை விந்தணு உற்பத்திக்கு உதவுகின்றது. உடல் எடை ஆண்களின் ஆண்மையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்துவதில்லை என்பது பொய். பி எம் ஐ எனப்படும் உடல் எடை அளவுகோலில் இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து எனும் அளவில் இருப்பவர்களுக்கு நல்ல விந்தணு உற்பத்தி இருக்கிறது. எனவே உடல் பருமன் உள்ளவர்களுக்கு இது குறைவு என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்மை குறைபாடு பற்றிய சில உண்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.